Hi friends, welcome to Gomu's lifestyle. பேஸ்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அந்த கவரை வந்து தூக்கி தூர போட்டுருவோம். இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுது அப்படின்னா இவ்வளோ நாளாக பேஸ்ட்டு கவரை தூக்கி தூர போட்டோமே நீங்கள் வருத்தப்படுவீங்க. கிச்சனில் இருந்து பாத்ரூம் வரைக்கும் நம்ம பேஸ்ட்டு கவரை வச்சு நல்லா பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படி அப்படிங்கிறத இன்றைக்கான டிப்ஸில் சொல்லி இருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அந்த கவரை வந்து தூக்கி தூர போட்டுருவோம். இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து நீங்கள் பேஸ்ட்டு கவரை தூக்கி தூர போட மாட்டீங்க. நான் இந்த மாதிரி 4 பேஸ்ட்டு கவர் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் எப்பவும் பேஸ்ட்டு காலி ஆயிடுச்சுது அப்படின்னா அந்த கவரை வந்து நான் தூக்கி தூரவே போட மாட்டேங்க. இதை ரொம்பவே நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். நான் வந்து 4 கவர் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பவுல் எடுத்திருக்கிறேன். இந்த 4 பேஸ்ட்டு கவரில் நான் வந்து ஒரு கவரை வந்து தூக்கி வச்சுக்கிறேன். இதை வந்து எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டு வந்து வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த 3 பேஸ்ட்டு கவரையும் அதோட மூடியை கலட்டிக்கலாம். இந்த மூடியில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பேஸ்ட்டு வந்து இருக்கும். இந்த மூடியை கலட்டி இந்த பவுலில் போட்டுட்டு இந்த பேஸ்ட்டு கவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த 3 பேஸ்ட்டு கவரையும் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பேஸ்ட்டு வந்து நம்மளோட பல்லை மட்டும்தான் க்ளீன் பண்ணணும்னு இல்லை, நம்ம கிச்சனில் இருந்து நம்ம பாத்ரூம் வரைக்கும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பேஸ்ட்டு கவர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கவருக்குள்ளே நிறையா வந்து பேஸ்ட்டு இருக்கும். ஆனால் நம்ம வந்து லாஸ்ட்டு வரைக்கும் எடுத்துட்டு அப்படியே அந்த கவரை தூக்கி தூர போட்டுருவோம். 3 பேஸ்ட்டு கவரையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பவுலில் வந்து இந்த பேஸ்ட்டு கவர் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். 10 நிமிஷம் அப்படியே வைக்கிறதுனால அதில் இருக்க பேஸ்ட்டு எல்லாமே நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துடும். 10 நிமிஷம் ஆயிடுச்சுது. ஊறுனதுனால அந்த பேஸ்டெல்லாம் நல்லா கரைஞ்சி வந்திருக்குது. இன்னும் மீதம் இருக்க பேஸ்டெல்லாம் நல்லா கரையணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா கைட்டை வந்து இந்த மாதிரி கசக்கி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டோட அந்த மூடி இருக்கிற அந்த கவர்லேயும் பார்த்தீங்கன்னா அதிகமாக நமக்கு வந்து பேஸ்ட் வந்து இருக்கும். அதை இந்த மாதிரி கைட்டை எடுத்து விட்டீங்க அப்படின்னா நல்லா ஊறி இருக்கிறதுனால ஈஸியாக வந்துடும். நமக்கு எவ்வளோ பேஸ்ட் வந்து நல்லா கரைஞ்சி வந்திருக்குதுன்னு பாருங்க. இந்த தண்ணியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த கவரை வந்து தூக்கி தூர போட்டுடலாம். இந்த பேஸ்ட் தண்ணியில் நம்ம வேற எந்த ஒரு பொருளுமே சேர்க்கலைங்க. அந்த பேஸ்ட் தண்ணி மட்டும்தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா சோப்பு முறை மாதிரி நல்லாவே வரும். நல்ல திக்கான பேஸ்ட்டு லிக்யூடு வந்து கிடச்சிருக்குது. இதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த பேஸ்ட்டு தண்ணியில் இருந்து ஒரு பவுலில் கொஞ்சமாக வந்து நான் எடுத்துக்கிறேன். மீதம் இருக்க தண்ணியை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ இந்த தண்ணியை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கிச்சன் சிங்கை என்னதான் வந்து சோப்பு போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சாலுமே அதில் வந்து ஒரு வலுவழுப்பு தன்மை இருக்கும். அதேமாதிரி ஆயிலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பேஸ்ட்டு தண்ணி மட்டும் இருந்தால் போதும், கிச்சன் சிங்கு வந்து நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும்.
பேஸ்ட் தண்ணியை இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தெளித்து விட்டுக்கலாம். தெளித்து விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா
சிங்கு வந்து நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் மாறிடும். தேய்ச்சிட்டு தண்ணி ஊற்றி கழுவிட்டு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து சிங்கு எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த பேஸ்ட்டு கவர் வந்து பல்லை மட்டும்தான் வந்து நல்லா பளிச்சுன்னு ஆக்குன்னு இல்லை, நம்மளோட வீட்டையும் பாத்ரூமையும் நல்லா பளிச்சுன்னு ஆக்கிரும். இப்போ பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுது. இனிமேல் வந்து பேஸ்ட்டு கவரை தூக்கி தூர போட்டுறாதங்க,
எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்மளோட கேஸ் அடுப்பையும் நம்ம என்னதான் வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய் தேயின்னு தேய்ச்சாலுமே அதுலேயும் அழுக்கும் அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு ரொம்பவே இருக்கும். இந்த பேஸ்ட்டு தண்ணியை இந்த மாதிரி தொளிச்சுக்கோங்க. தொளிக்கும் போது அந்த பர்னரில் வந்து தண்ணி வந்து போயிடக்கூடாது. அதுக்காக சிரட்டை வந்து இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கிண்ணத்தை கூட இந்த மாதிரி வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டோம்னா தண்ணி போகாது. நம்ம ஃபஸ்ட்டு இந்த லிக்விடை வந்து நல்லா வந்து எல்லா பக்கமும் தூவி விட்டுட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கேஸ் ஸ்டவ் வந்து புதுசு போல் மாறிடும். அதில் இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே போய் நல்லா பளிச்சுன்னு மாறிடும்.
அடுப்புக்கு பின்னாடி அந்த டைல்ஸில் எண்ணெய் பிசு பிசுப்பாக அழுக்காக இருக்கும். இதையும் இந்த பேஸ்ட்டு லிக்விடு வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணினீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா பள பளான்னு இருக்குது. வேறு எந்த சோப்பு லிக்விடு எதுவுமே தேவையில்லை. தூக்கி போடக்கூடிய இந்த பேஸ்ட்டோட கவர் மட்டும் இருந்தாலே போதும், நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். இந்த வாஷ் பேஷனையும் க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் அழுக்காக வந்து இருக்குது. இது எல்லாமே நல்லா போய் இந்த வாஷ் பேஷனும் நல்லாவே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லாவே வந்து க்ளீன் ஆயிருச்சுது. இந்த பேஸ்ட்டு தண்ணி வச்சு முகம் பார்க்குற கண்ணாடியையும் க்ளீன் பண்ணலாம். பாத்ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு அதிகமாக காசு கொடுத்து லிக்விட்லாம் வாங்கி க்ளீன் பண்ணுவோம். என்னதான் வந்து அதிக காசு கொடுத்து வாங்கினாலுமே அது அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்காது. எங்கள் பாத்ரூமை பாருங்கள், ரொம்பவே அழுக்காவும் உப்பு கரை படிஞ்சு போய் இருக்குது. இந்த பேஸ்ட்டோட லிக்விடு மட்டும் இருந்தால் போதும், பாத்ரூமும் நல்லா பளிச்சு பளிச்சுன்னு ஆயிரும். நம்ம பல்லு எப்படி வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கோ அந்த மாதிரியே பாத்ரூமும் மாறிடும். இந்த லிக்விடை பாத்ரூம் டைல்ஸில் எல்லா பக்கமும் நல்லா தெளித்து விட்டுட்டு அதே மாதிரி டாய்லெட்லேயும் நல்லா வந்து தெளித்து விட்டுருங்க. ரொம்ப உப்பு கரை இருந்தது அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். நான் வந்து உடனே தான் வந்து தேய்க்கிறேன். ஈக்கு தொடப்பம் எடுத்திருக்கிறேன். இது வந்து தேய்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதில் இருக்கிற அழுக்கு விடாப்பிடியான உப்பு கரெல்லாம் போகிறதுக்கும் இந்த ஈக்கு தொடப்பம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேஸ்ட் வந்து நல்லாவே வந்து நமக்கு சோப்பு முறை மாதிரியே வரும். க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பைசா கூட செலவு இல்லாமல் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம். தூக்கி தூர போடக்கூடிய அந்த பேஸ்ட்டோட கவர் மட்டும்தான் வச்சு இந்த அளவுக்கு வந்து நம்ம கிச்சனில் இருந்து பாத்ரூம் வரைக்கும்
நல்லா பள பளான்னு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
தேய்ச்சி முடிச்சுட்டேன். தண்ணி ஊற்றிட்டு காட்டுறேன். நான் தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் அதில் இருக்க அழுக்கெல்லாம் போய் பாத்ரூம் வந்து நல்லாவே பளிச்சுன்னு ஆயிருச்சுது. ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்ரூம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து பாத்ரூமு க்ளீன் ஆயிருச்சுது. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். பேஸ்ட்டு இந்த அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குமா அப்படின்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ டாய்லெட்டையும் நான் வந்து இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு டாய்லெட்டில் இருக்க அந்த டைல்ஸை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து டாய்லெட்டையும் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்துலாம் வந்து தேய்க்கணும்னு தேவையில்லை. லைட்டாக மட்டும் நம்ம தேய்ச்சாலே போதும். அதில் இருக்க அழுக்கு, விடாப்படியான உப்பு கரை எல்லாமே போயிடும். நல்லா சுத்தமாக வந்து பாத்ரூமு க்ளீன் ஆயிரும். இப்போ நான் தேய்ச்சிட்டேன். தண்ணி ஊற்றி காட்டுறேன். டாய்லெட்டு ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் டாய்லெட்டு சுத்தமாக ஆயிருச்சுது. தண்ணி ஊற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டும் போதே வித்தியாசம் வந்து நல்லாவே தெரியும். இனிமேல் ஒரு பேஸ்ட் கவர் இருந்தால் கூட நீங்கள் வந்து தூக்கி தூர போட்டுறாதங்க. பாத்ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு. ஒவ்வொரு டைமும் பாத்ரூம் போகும்போது அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுது அப்படின்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு பேஸ்ட் கவரை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருந்துருந்தேன். அந்த கவர் தான் எடுத்திருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். கீழே இருக்க பகுதியை கொஞ்சம் நிறையாவும் மேலே வந்து கொஞ்சம் கம்மியாகவும் வச்சு கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த பேஸ்ட் கவரை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன பசங்களோட ப்ரெஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்மளோட நகத்துலலாம் வந்து ரொம்ப வந்து அழுக்கு இருக்கும். அதேமாதிரி அந்த நகத்தை சுற்றியும் ரொம்ப அழுக்காக இருக்கும். இந்த ப்ரெஷ்ஷில் கொஞ்சமாக பேஸ்ட்டை தொட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா உங்கள் நகத்துக்கு உள்ளே இருக்க அழுக்கும் போயிடும். அதேமாதிரி நகத்தை சுற்றி இருக்கிற அழுக்கும் போயிடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கழுவி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டோட கவரை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நான் நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, கத்தி வந்து நம்ம வீட்டில் நிறையா வச்சுருப்போம். அதில் 1க்கு 2 கத்தி தான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். மற்ற கத்தியெலாம் அப்படியே வச்சுருப்போம். அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா கத்தி வந்து துரு பிடிச்சிரும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். அந்த மாதிரி யூஸ் பண்ணாத கத்தியை வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டு கவரில் வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கலண்டும் வராது, கத்தி துருவும் பிடிக்காது. அதேமாதிரி கத்தி வந்து நல்லாவே ஷார்ப்பாகவே இருக்கும் இந்த பேஸ்ட் கவரில் வைக்கிறதுனால. ஒரு பாட்டிலில் இருந்து இன்னொரு பாட்டிலுக்கு எண்ணெயை ஊற்றும் போது புனல் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வீட்டில் புனல் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பேஸ்ட்டோட கவர் இருந்தால் போதும். இதை புனலாக யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் காசு கொடுத்து வாங்கணும்னு தேவையே இல்லை. கிச்சனில் இருக்கிற சில பைப்பில் தண்ணியை திறந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தட தடான்னு விழும். நம்ம பாத்திரம்லாம் தேய்க்கிறோம் அப்படின்னா கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து தண்ணி தெரித்து இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பேஸ்ட்டோட கவர் இருந்தால் போதும். இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நீங்கள் தண்ணியை திறந்து பாருங்கள். தண்ணி வந்து அவ்வளோ அழகாக மெதுவாக விழும். நம்ம பாத்திரம்லாம் கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி தண்ணியும் நமக்கு நிறைய வேஸ்ட் ஆகாது. நமக்கு தேவையான தண்ணி மட்டும் அழகாகவே விழுந்துக்கிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு தண்ணியை திறக்கும்போது எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் ரொம்ப நல்லா சாஃப்டாகவே தண்ணி வந்து விழுந்துக்கிட்டு இருக்குது. பாத்திரம் தேய்க்கும் போது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியிலலாம் போகிறோம் அப்படின்னா சில டைமில் சிசர்லாம் பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போவோம். இந்த மாதிரி பேக்கில் சிசரை தூக்கி போடும்போது அந்த பேக்கு கூட குத்தி கிழியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி சிசர் வந்து நம்ம கையை கிழிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து இந்த பேஸ்ட்டோட கவரில் வந்து இந்த சிசரை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு அந்த மேலே இருக்க பகுதியை வச்சு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சேஃப்டியாக சிசர் வந்து அந்த பேஸ்ட்டோட கவரில் இருந்துக்கும். நம்ம பேக்லலாம் வச்சு கொண்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா தூக்கி பேக்கில் போடுறதுக்கு இந்த மாதிரி பேஸ்ட்டோட கவரில் வச்சு பாருங்கள். தூக்கி தூர போடக்கூடிய இந்த பேஸ்ட்டு கவரை வச்சு இன்றைக்கி பார்த்தா இந்த க்ளீனிங் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.